சீமானுக்கு தமிழ் தேசியம் தெரியாது, புண்ணாக்கும் தெரியாது. சீமா விஜயகாந்த் கட்சியில் சேர்ந்து ஒரு எம்எல்ஏ ஆகணும், அதுதான் ஆசை, அரசியல் ஆசை. அவரை தமிழ் தேசிய தளத்துக்கு கொண்டு வந்தவர் யாருன்னா முத்துக்குமார் தான். சீமா இப்போ வர்ற தேர்தலில் திமுகவுக்கு பயந்து விஜயலட்சுமி வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் தண்டனை கிடைச்சுன்னா மேலே அப்பீலே போக முடியாது, சிறைக்கு தான் போகணும். இதற்காக அவர் திமுகவை எதிர்க்காமல் இருந்தால் அவருடைய அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போகும். சீமானுடைய அரசியல் வாழ்க்கை 2020ஓட முடிஞ்சு போகுங்கிறது தான் நமக்கு திமுகவோடு சீமானுடைய கள்ளக்கூட்டு நமக்கு சொல்லுகிற செய்தி. அதிமுக சீமான ஆதரித்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் மறைமுகமாக வச்சிருக்கு. விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு முன்பு வரை, விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு பின்பு சீமானுக்கு டிமாண்ட் இல்லை, விஜய்க்கு தான் டிமாண்டு ஏடிஎம்கே. அப்போ தன்னுடைய டிமாண்டை, தன்னுடைய செல்வாக்கை விஜய் எடுத்துக்கிட்டார். சீமா வேகமாக கரைந்து போறதுக்கு திமுகவை ஆதரிப்பது தான் சீமா இந்த தேர்தலோடு காணாமல் போய்விடுவார். அதுதான் நடக்கும். அப்போ அந்த வாக்கு பூரா எங்கே போய் சேர்ந்துடும்? விஜய்கிட்ட போய் சேர்ந்துடும். தமிழ் தேசியம், திமுக எதிர்ப்பு, ஈழ ஆதரவு, இது அத்தனையும் சீமான ஒரு பெரிய ஒரு கார்பரேட்டாக மாற்றுச்சு. இந்த சீமானை பொறுத்து தன்னை தாண்டி யார் கூட்டம் சேர்ந்துடக்கூடாது, அதுதான் அவருடைய கொள்கை. தான் மட்டும்தான் நீங்கள் வெளியே தெரியணும், தன்னுடைய பேர் தான் வெளியே போகணும். இது அவர் ஒரு மலிவான அரசியல். இந்த அரசியல் தான் அவரை பலவீனப்படுத்திகிட்டே இருக்கு. இந்த 26 தேர்தலில் விஜயுடைய வளர்ச்சி, சீமானுடைய வீழ்ச்சி. சண்டாளன் கருணாநிதி, பெரும் சதிகாரன் கருணாநிதினு குண்ட சடத்துக்கு போன சாட்டையும் சைமனும் கருணாநிதி பிள்ளைகிட்ட போய் அடைந்தார்களே சரணாகதி. இதுதான் சீமானுடைய நிலைப்பாடு. அந்த முத்துக்குமாருடைய கொலை மர்மமான மரணம். அவருடைய மனைவியை தான், அந்த சகோதரியை தான் சாட்டை திருமணம் பண்ணியிருக்கார். அப்போது பல ரகசியங்கள் சாட்டைக்கு தெரியும். சாட்டையை பார்த்து சீமான் பயந்து ஆகணும். சீமானுடைய அந்த புறம், இந்த புறம், மறுபுறம், எல்லா புறமும் யாருக்கு தெரியும்?
சார்.
சாட்டைக்கு தெரியும்.
தமிழர் கழகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப வந்து விஜய் வந்து மாநாடு நடத்துறாரு. ஆனா இந்த பக்கம் சீமானை பாத்தீங்கன்னா மரங்களோட மாநாடு, அப்புறம் வந்து மாடுகளோட மாநாடுன்னு சொல்லிட்டு அவர் ஒரு ரூட்டை பிடிச்சிட்டு போறாரு. அவரோட அரசியல் எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, சீமா இப்போ வர்ற தேர்தலில் திமுகவுக்கு பயந்து விஜயலட்சுமி வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் தண்டனை கிடைச்சுன்னா மேலே அப்பீலே போக முடியாது, சிறைக்கு தான் போகணும். இதற்காக அவர் திமுகவை எதிர்க்காமல் இருந்தால் அவருடைய அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. ஏன் ஜெயலலிதாட்ட போய் விஜயகாந்த் முடிஞ்சு போனார்ல, அதே போல் சீமான்
திமுக.
இது அப்போ சீமானுடைய அரசியல் வாழ்க்கை 2020ஓட முடிஞ்சு போகுங்கிறது தான் நமக்கு திமுகவோடு சீமானுடைய கள்ளக்கூட்டு நமக்கு சொல்லுகிற செய்தி.
இப்போ தமிழ் தேசியத்தை முக்கியமா பேசிக்கிட்டு இருக்காரு சீமான். மற்ற கட்சிகள்லாம் திராவிட சித்தாந்தங்களை பேசிக்கிட்டு இருக்கும்போது விஜய் வந்து தமிழ் தேசியமும் திராவிடமும் இரு கண்கள்ங்கிற போது ஏறக்குறைய விஜய்க்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டுல தானே சீமான் இருக்கணும். ஏன் தொடர்ந்து அடிக்கிறாரு?
இல்லை, இப்போ அதிமுக சீமானை ஆதரித்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் மறைமுகமாக வச்சிருந்தது. விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு முன்பு வரை, விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு பின்பு சீமானுக்கு டிமாண்ட் இல்லை, விஜய்க்கு தான் டிமாண்டு ஏடிஎம்கே. அப்போது தன்னுடைய டிமாண்டை, தன்னுடைய செல்வாக்கை விஜய் எடுத்துக்கிட்டார். இதுதான் விஜய் மீது சீமானுக்கு கோபம்.
இதுக்கு முன்னாடி திமுக பத்தி நிறைய கடுமையா விமர்சிச்சிருக்காரு, அதிமுகவை பத்தியுமே அப்பப்போ விமர்சிச்சிருக்காரு, பிஜேபி பத்தி கூட விமர்சிச்சிருக்காரு. ஆனா இப்ப இவங்க யாரையுமே விமர்சிக்காம விஜயை மட்டும் அடிக்கிறாரு. அணில் கூட்டத்தை அடிச்சிருவேன் அப்படின்னு ஒரு மீம் டெம்ப்ளேட்லயோ இல்ல மூணாம் தர நாலாம் தர பேச்சாளர்கள் பேசுற பேச்சு மாதிரியோ சீமான் பேசுறதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அவர் ரொம்ப விரக்தியில் உச்சத்தில் இருக்கார். இந்த தேர்தலில் திமுக ஆதரவு நிலை ரகசியமாக எடுத்தாருன்னா திமுக விமர்சனம் பண்ணலாம், தெரிஞ்சு போயிடும். அந்த கூட்டத்துக்கு 40 லட்சம் பேர் இருக்கான். தெரிஞ்சதுன்னா இப்போ பாதி பேர் விஜய்கிட்ட போயிட்டான், மீதி பேர் காணாமல் போயிடுவான். இதுதான் அவருடைய விரக்தியின் விளிம்புக்கு வருவதற்கு காரணம். விஜய் அடித்தா ரெண்டு கல், ஒன்று திமுக சந்தோஷப்படும், விஜய் அடிப்பதின் மூலம் தன்னுடைய கூட்டத்தை கரையாமல் பார்த்து கொள்ளலான்னு பார்க்குறாரு. ரெண்டுமே அவருக்கு எதிர்வினை தான் கொடுக்கும். சீமா வேகமாக கரைந்து போகிறதுக்கு திமுகவை ஆதரிப்பது தான் சீமா இந்த தேர்தலோடு காணாமல் போய்விடுவார். அதுதான் நடக்கும். அப்போ அந்த வாக்கு பூரா எங்கே போய் சேர்ந்துடும்? விஜய்கிட்ட போய் சேர்ந்துடும். இதுதான் விஜய் மீது உள்ள கோபம்.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர்ல முக்கிய பொறுப்புல இருந்த காளியம்மாளா இருக்கட்டும், ஜெகதீஷ் பாண்டியனா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வெளியில வர்றதுக்கான ரீசன் வந்து நிறைய விஷயங்கள் ரொம்ப நாள் பொறுத்திருந்து அவங்க பேசுன மாதிரி இருக்கு. இப்ப சமீபத்துல காளியம்மாள் கூட சொல்லியிருக்காங்க, அண்ணன் நான் தான் உங்களை பத்தி அப்படி பேசினேன்னு ஓப்பனா சொல்றாரு, அண்ணனுக்காக நாங்க இறங்கி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு. இந்த காளியம்மாள், ஜெகதீஷ் பாண்டியன், இதுக்கு முன்னாடி வந்து ராஜீவ்காந்தி, இவங்கெல்லாம் நாம் தமிழரோட மிகப்பெரிய ஒரு பலமா இருந்தாங்க. இப்ப அவங்கெல்லாம் வெளியில வந்ததுக்கு அப்புறமும் சீமானால ஒரு கட்சியை ரன் பண்ண முடியுதுன்னா அவர்கிட்ட ஒரு பவர் இருக்குன்னு தானே அர்த்தம்.
இல்லை, அதாவது திமுக எதிர்ப்பு தான் பவர், வேறு ஒன்றுமே இல்லை. திமுக அதை ஈழ போகிற இடத்துல திமுக திராவிட இயக்கம் துரோகம் பண்ணிருச்சுன்னா நீங்கள் படுக்கிறதுக்கு பாயே இல்லாத, படுக்க இடமே இல்லாத இந்த சீமான ஒரு தமிழ் தேசியவாதியாக இன்றைக்கி பண்ணை வீடு, 15 வெளிநாட்டுக்கார், பல ஆயிரம் கோடி பணம், இதெல்லாம் அந்த தமிழ் தேசியம் தான் கொடுத்தது. ஐரோப்பா நாடுகளுக்கு ஈழத்தமிழை குட்டி கொடுத்தான். இங்கே இருக்க தொழிலதிபர்கள் 5 கோடி வீதம் 200 பேர் கொடுத்தான், 1000 கோடி சேர்ந்தது.
இதுதான் சீமானுக்கு எது? தமிழ் தேசியம், திமுக எதிர்ப்பு, ஈழ ஆதரவு, இது அத்தனையும் சீமான ஒரு பெரிய ஒரு கார்பரேட்டாக மாற்றுச்சு. இப்போ அதுக்கு இடையூறு யார் வந்துட்டா? விஜய் வந்துட்டார்.
இப்ப என்னன்னா, கட்சியில முக்கிய பொறுப்புல இருந்த நிர்வாகிகள் எல்லாம் கட்சியை விட்டு வெளில வராங்கிற போது தொண்டனுக்கு இதை பத்தின ஒரு விழிப்புணர்வு இருக்காதா?
இல்லை, அதாவது சீமானை பொறுத்த வரைக்கும் மீண்டும் மீண்டும் அதே தான், திமுக எதிர்ப்பு சீமானுக்கு ஒரு பெரிய அறுவடை.
நமக்கு
அவன் திமுகவை ஏற்றுக்கவே மாட்டான். திமுகவை எதிர்ப்பதற்கு ஒரு பெரிய வலுவான சக்தி வேணும். அந்த சக்தியை யாரை பார்க்குறான்? திருமாவளவன் இல்லை, கம்யூனிஸ்டுகள் இல்லை, எல்லாம் எங்கே போய் சேர்ந்துட்டான்? திமுக போய் சேர்ந்துட்டான். திமுக சேராமல் திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒரே ஆள் சீமான் தான். அதனால தான் சீமான் பின்னாடி அவன் அப்படியே நிற்கிறான். இப்போ அந்த இடத்துக்கு யார் வந்துட்டான்?
விஜய் வந்துட்டாரு. இப்ப காளியம்மாள் வந்து டிவிகேலாம் சேர போறாங்க அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் எல்லாம் வந்துகிட்டு இருந்தது. அவங்க இப்ப மறுத்திருக்காங்க. அவங்க வந்து நாம் தமிழர்ல ஒரு முக்கியமான பொறுப்புல முக்கியமான பவர்ல இருந்தாங்க. அவங்க வந்து சீமானை விட வளர்றாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டி தான் கட்சியிலேருந்து நீக்கப்பட்டிருக்காங்கிற தகவல்லாம் வெளியாயிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, சீமானுடைய கட்சியில் 15 வருஷமாக யார் பேரையுமே தெரியல, வராமல் சீமான் பார்த்து கொண்டார். நீங்கள் எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, வேலுமணி பணமும் கொடுக்குறாரு. போன தேர்தலில் பணத்தை மட்டும் கொடு, சீட்டே வேண்டாம். அதனால தான் கல்யாண சுந்தரம், ராஜீவ்காந்தியெல்லாம் கிளம்பி திமுக கொடுத்து அதிமுக கொடுத்துட்டு போயிட்டாங்க. சீமானை பொறுத்த வரைக்கும் இந்த கட்சியை வைத்து வியாபாரம் செய்ய வேண்டும் என்பதை தாண்டி எந்த நோக்கம் இல்லை. 15 வருஷம் பிரம்மாண்ட மாநாடு, ஆர்ப்பாட்டம், போராட்டம், வடவர்களுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம், இது எதையுமே செய்யலை. ஒவ்வொரு தேர்தலுக்கு, நாடாளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் திமுகவை எதிர்த்து அதிமுகவை பேரம் பேசுவதற்கு இந்த கட்சி பயன்படுது, இந்த வாக்கு வங்கி பயன்படுது. இதை தாண்டி சீமானுக்கு எந்த தொலைநோக்கு பார்வையும் இல்லை. இதுதான் இப்போ சீமானுடைய அஸ்திவாரம் ஆட்டம் கண்டிருக்கு. காளியம்மாள் உட்பட, ஜெகதீஷ் பாண்டி உட்பட, பிரபாகர் உட்பட பல பேர் தன்னை விட அதிகமாக கூட்டம் சேர்ந்துடக்கூடாது, தன்னை விட அதிகம் புகழ் வந்துடக்கூடாது. 15 வருஷம் அப்படி தான் பார்த்துட்டு இருக்கார். கல்யாண சுந்தரம், ராஜீவ்காந்தி எல்லாம் அந்த பட்டியலை தான் இப்படியும். ஆக இந்த 26 தேர்தலில் விஜயுடைய வளர்ச்சி, சீமானுடைய வீழ்ச்சி.
இன்னொன்னு, இப்ப வந்து காளியம்மாளை தவிர்த்து ராஜீவ்காந்தியா இருக்கட்டும், ஜெகதீஷ் பாண்டியனா இருக்கட்டும், இவங்கெல்லாம் கட்சியை விட்டு வெளில வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு மிகப்பெரிய பின்பம் அவங்களுக்கு இருந்திருக்குன்னே தெரியுது. இதை ஏன் மறைச்சே வச்சிருக்காரு சீமான்?
இல்லை, சீமானை பொறுத்து தன்னை தாண்டி யாரும் கூட்டம் சேர்ந்துடக்கூடாது, அதுதான் அவருடைய கொள்கை. தான் மட்டும்தான் நீங்கள் வெளியே தெரியணும், தன்னுடைய பேர் தான் வெளியே போகணும். இது அவர்களோட மலிவான அரசியல். இந்த அரசியல் தான் அவரை பலவீனப்படுத்திகிட்டே இருக்கு. இந்த வர்ற தேர்தல் அவருக்கு பலவீனமான காலமாக இருக்கு.
பிஜேபி கூட ஒரு சாஃப்ட் கார்னர் சீமான் மெயின்டைன் பண்றாரு, அதுக்கான காரணம் என்ன?
அது இவர் மீது வெளிநாடுகளிலிருந்து பணம் வந்த பல புறா வழக்கு இருக்குது, ஹவாலா வழக்கு இருக்குது. அதெல்லாம் பிஜேபி நினைத்தால் நீண்ட கால சிறைக்கு போகணும். அப்போ பிஜேபி தான் மத்திய அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறை, அந்நிய செலாவணி மோசடி, இப்படி பல துறைகளை வைத்திருக்கு. அதனால தான் பிஜேபிகிட்ட சரண்டர்.
ரஜினியை விமர்சிச்ச சீமான் விமர்சிச்ச மாதிரி யாருமே விமர்சிக்கல. ஆனா அவரே போய் மீட் பண்ணிட்டு வராரு, சங்கீனா சக தோழன்கிறாரு, குருமூர்த்தியை மீட் பண்ணிட்டு வராருங்கிற போது அந்த கட்சியில உள்ள இளைஞர்களுக்கெல்லாம் என்ன நம்ம கொள்கைக்கு எதிராக சீமான் செயல்படுறாரு, நம்ம தலைவர் செயல்படுறாருங்கிற கோபம் யாருக்கும் வரலையா?
இல்லை, வருது, இந்த தேர்தலில் வரும். இந்த தேர்தலில் நீ சீமானுடைய வாக்கு வங்கி கடுமையாக சரியும். சரிகிற பொழுது தான் சீமானுக்கு தன்னுடைய அரசியல் நிலைப்பாடு எவ்வளவு மலிவானதாக போயிடுச்சுங்கிறத அப்போ தான் அறிய முடியும்.
கூட்டணி கடைசி வரை வைக்க மாட்டாரு.
கண்டிப்பாக வைக்க மாட்டார்.
அவரை பொறுத்தவரை வந்து ஓட்டை வந்து ஸ்பிளிட் பண்றது.
அதிமுகவில் வலிமையான வேட்பாளர் எங்கெங்கே நிற்கிறாங்களோ அங்கெல்லாம் பலவீனமான வேட்பாளரை போட்டு ஒரு பெரிய பலன் பெற்றுக்கொள்ள வேண்டும், பணம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் சீமானுடைய கட்சி, சீமானுடைய நோக்கம். அப்போ இதுக்காகத்தான் அந்த கட்சியை வச்சிருக்கார். யாரும் தேவையில்லை. பணம் வாங்கி கொடுக்க பாக்கியராசன் போதும், நீங்கள் பிரச்சாரம் பண்ணுவதற்கு சாட்டை போதும். இதுதான் சாட்டையும் குண்டா சட்டத்தில் அடைக்கப்பட்ட சாட்டை யார்கிட்ட போய் சரண்டரானார்? ஸ்டாலின்கிட்ட போய் சரண்டரானார். சண்டாளன் கருணாநிதி, பெரும் சதிகாரன் கருணாநிதினு குண்டர் சட்டத்துக்கு போன சாட்டையும் சைமனும் கருணாநிதி பிள்ளைகிட்ட போய் அடைந்தார்களே சரணாகதி. இதுதான் சீமானுடைய நிலைப்பாடு.
சாட்டை சீமான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படின்னு ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்னே சொல்லலாம். அந்த ரேஞ்சில் தான் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து நாம் தமிழரோட பின்பமா இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் தெரியுறாங்க மக்களுக்கு. இதுக்கான காரணம் என்ன
இல்லை, அதாவது முத்துக்குமார் கொலைக்கு பின்னாடி பல ரகசியங்கள் இருக்கு. முத்துக்குமார் தான் சீமானை உருவாக்கிய ஒரு தமிழ் தேசிய போராளி. சீமானுக்கு தமிழ் தேசியம் தெரியாது, புண்ணாக்கும் தெரியாது. சீமா விஜயகாந்த் கட்சியில் சேர்ந்து ஒரு எம்எல்ஏ ஆகணும், அதுதான் ஆசை, அரசியல் ஆசை. அவரை தமிழ் தேசிய தளத்துக்கு கொண்டு வந்தவர் யாருன்னா முத்துக்குமார் தான். அந்த முத்துக்குமாருடைய கொலை மர்மமான மரணம். அவருடைய மனைவியை தான், அந்த சகோதரியை தான் சாட்டை திருமணம் பண்ணியிருக்கார். அப்போது பல ரகசியங்கள் சாட்டைக்கு தெரியும். சாட்டையை பார்த்து சீமான் பயந்து ஆகணும். சீமானுடைய அந்த புறம், இந்த புறம், மறுபுறம், எல்லா புறமும் யாருக்கு தெரியும்?
சார்?
சாட்டைக்கு தெரியும். அதே போல் முத்துக்குமார் மரணத்துக்கு பல ரகசியங்கள் ஒளிந்து கிடக்கு. பல கோடி ரூபா பணம் அதில் இருக்குது. ஈழ போராட்டத்தினுடைய பல மர்மங்கள் இருக்குது. அதனால் இவருக்கு அவர் பயந்தே ஆகணும். சாட்டைக்கு சீமான் பயந்தே ஆகணும். இதுதான் இவர்கள் ரெண்டு பேருக்குள்ள நட்பு.
கருத்துக்களை பயந்துக்கிட்டது நன்றி.
நன்றி, வணக்கம்.